அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் மறைய போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள் மற்றும் சோதனைகளை அனுபவிச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு எளிதாக நடக்க வேண்டிய வேலைகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க சனி பகவானின் ஆதிக்கத்தால் ஏற்படும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடின உழைப்பு, சரியான பரிகாரங்கள் மூலம், ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் வெற்றியை அடைய முடியும். 2025 முதல் 2035 வரையிலான காலகட்டத்தில் தொழில், திருமணம், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. 2025 முதல் 2028 வரை கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி மற்றும் பண ரீதியான நன்மைகள் ஏற்படும். 30 வயதுக்கு பிறகு வாழ்க்கை நிலையாகும். மனதை புரிந்து கொள்ளும் நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவையில முன்னேற்றம் ஏற்படும். தொழில், வருமானம், திருமணம், பொருளாதாரம், ஆன்மீகத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க ஆழமான சிந்தனை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் யாராவது தவறு செய்தால் எளிதில் கண்டுபிடித்து விடக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வி, மருத்துவம், நிர்வாகம், வணிகம், சமூக சேவை, எழுத்துக்கலை போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலையானவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனால் வெளி தோற்றத்திற்கு இவங்க நன்றாக இருப்பதா தோன்றினாலும் உள்ளுக்குள் ஆழமான காயங்களையும் வலிகளையும் சுமந்து கொண்டு மென்மையான மனதுடன் வாழக்கூடியவங்களா நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவை, உளவியல், அரசியல், ஆசிரியர், ஐடி, பொது நிர்வாகம், அரசாங்க உத்தியோகம் போன்ற துறைகளில் சிறப்பாக உயரக்கூடிய அமைப்பு கும்பம் ராசிக்கு உண்டு. நிலையான வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் பிஸ்னஸில், தொழிலில், உத்தியோகத்தில் எல்லாம் உயர்வை அடைஞ்சிருவீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள உங்கள் தொழிலை விட்டு நீங்கள் விலகிறதுக்குள்ள பெரிய சக்ஸஸ் இருந்தாலும் கவனமாக படித்தா அசாதாரணமான அறிவை பெற முடியும். திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் நிலையான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் சக்தியையும் அழகையும் கொடுப்பாரு. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து வேண்டிக் கொள்ளுங்க. விடியற்காலையில் வெள்ளி நட்சத்திரத்தை பார்த்து பிரார்த்தனை செய்தா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வமுடைய நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உழைப்புக்கு அஞ்சவே மாட்டீங்க. இந்த மாதம் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் இருக்காதுங்க. வீணா மனசை உறுத்தி கொண்டிருந்த கவலைகளெல்லாம் நீங்க போகுது. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருந்துக்கோங்க. பயணத்தினால் வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டாகலாம். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்பட போகுது. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடிய போகுது. பண வரத்து திருப்தியா இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காணப்பட போறீங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வச்சிருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்க போகுது. குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்த போறீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்க போறீங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்பட போகுது. மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் நீங்கள் ஆர்வம் காட்ட போறீங்க. மேலதிகாரிகளிடமிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரப்போகுது. கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்க போகுது. வராமல் இழுபறியாக இருந்த பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கதாங்க செய்யும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபட போறீங்க. உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள் போன்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேசம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களோட இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. நேர்மையானவங்களா இருப்பாங்க. மனப்பக்குவம் உடையவங்களா இருப்பாங்க. எந்த இடமா இருந்தாலும் சரிங்க, இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. முயற்சி பண்ணா நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறதுல தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
சனி பகவானால் உருவாகும் தர்ம யோகம், கஜகேசரி யோகம் மற்றும் ராஜயோகம் ஆகியவை உங்களுக்கு பல மடங்கு வளர்ச்சியை தருங்க. கும்பம் ராசிக்காரர்களே, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு விரதம் இருங்க, அன்னதானம் செய்யுங்க, நீல நிற கற்களை அணியுங்க, தன்னம்பிக்கை இல்லாத உறவுகளை விட்டு விடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிறு வயதுல சிரமமா இருந்தாலும் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நடுத்தர வயதுல நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. கும்பம் ராசிக்கார நேயர்களே, சனி மூன்றாம் வீட்டுல தைரியம், முயற்சி, பயணங்கள், உறவுகளை மேம்படுத்தி கொடுப்பாரு. தொழில் ரீதியாக பெரிய வளர்ச்சி இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. காதல்ல நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணத்துக்கு நல்ல காலம் அமைய போகுது. திருமணத்துல தாமதம் வரதா செய்யும். ஆனா நிச்சயமா நிலையான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. மனசுக்கு பொருந்திய வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பாங்க.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக்தியை கொடுப்பாரு. அழகு, ஈர்ப்பு, பாசம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்க போறாரு. தொழில் மற்றும் உத்தியோகத்துல வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார மனதார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
கும்பம் ராசிக்காரங்களே, உங்களோட வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு மட்டும் சரியா அமைஞ்சிட்டா போதுங்க. இந்த உலகத்துல எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீங்க ஜொலிக்கக்கூடிய நபரா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க. கும்பம் ராசிக்காரங்களே, திருமணம் ஆய்விட்டு இந்த பதிவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்றேங்க, இதை மட்டும் கேளுங்க. திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டும் தேடுங்க. வாக்குவாதங்கள் பண்ண வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கான வாழ்க்கை முறை இந்த ஜென்மத்துல கடவுள் கொடுத்திருக்காரு அப்படிங்கறத நினைச்சு அதன்படி வாழுங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. இதுதாங்க உங்களோட வாழ்க்கை. உங்களுக்கான உறவுகள் இவங்க தாங்க. அவங்க ஒருவேளை பிடிக்காத மாதிரி நடந்துகிட்டாலும் உங்க வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் மாறக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கவே கூடாதுங்க. பாசிட்டிவான குணங்களை வச்சுக்கோங்க. நல்லதை நினைங்க. உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. நம்மளோட சேனல்ல வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்மளோட சேனல்ல அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும்.
போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கும்பம் ராசிக்கார நேயர்களே, சனிக்கிழமைகளில் கட்டாயமாக சனி பகவான வழிபாடு செய்யுங்க. அப்பத்தாங்க பண சேமிப்பு அதிகரிக்கும். நிலம் மற்றும் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. போட்டி தேர்வுக்கு தயாரானா நிச்சயமாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், பச்சை நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலர்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.